வணக்கம். திருவண்ணாமலை அண்ணா சிலை அருகே திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம், கிழக்கு மாவட்ட மறுமலர்ச்சி திமுக சார்பில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் சீனி.கார்த்திகேயன் தலைமையில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழக புறக்கணிப்பு, மருத்துவ படிப்புகளுக்கு நீட் நுழைவுத் தேர்வை ஏற்க மாட்டோம், அனிதா உள்ளிட்ட இருபது மாணவர்கள் தற்கொலைக்கு நீதி வேண்டும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் மற்றும் இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு நிதி ஒதுக்க வேண்டும், மேகதாட்டில் கர்நாடகா அணை கட்டுவதை அனுமதிக்க கூடாது, காவேரி உரிமையை பறிக்கக்கூடாது என்று மத்திய அரசை கண்டித்து மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்து மதிமுக நிர்வாகிகள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை நகர செயலாளர் ஏ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பொறுப்பு குழு தலைவர் எஸ்.கே.ரத்தினகுமார், திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் வி.கே.சுதாகரன், தணிக்கை குழு உறுப்பினர் எஸ் எல் பாசறை பாபு, மாநில வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் எம் பி நேதாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மதிமுக கொள்கை விளக்க அணி செயலாளர் அ வந்தியத்தேவன் கண்டன பேருரையாற்றினார். இறுதியில் மாநில இலக்கிய அணி துணை அமைப்பாளர் என் பூபாலன் நன்றியுரை ஆற்றினார்.
மானம் கெட்ட மத்திய அரசு,
மானம் கெட்ட மத்திய அரசு,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
புறக்கணிப்பு, தமிழ்நாடு புறக்கணிப்பு. ஒரு பைசா கூட நிதியை ஒதுக்காத
வட்டொலி வீச பறக்கவிட்ட தேனிமலை முருகன் பொதுக்குழு உறுப்பினர், நகர துணை செயலாளர் பாடகர் பாலு, நகர துணை செயலாளர்.
இன்றைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற கொள்கையாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை விளக்க அணி செயலாளர், அந்த கொள்கையை எங்க காரணத்தினாலே
பிரச்சனை எல்லையை தாண்டிய பயங்கரவாதத்தை பற்றி பேசுகின்றார் என்றால் நாடே அந்த திசைக்கு, அத்தனை தலைவர்களும் அந்த திசைக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் கன்னி பேச்சாக முதலமைச்சர் அவர்கள்
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் முன்மாதிரியாக திகழ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு வெயில் கொளுத்தக்கூடிய நிலையிலும் பல்வேறு நடக்கிறது. சென்னையிலே, திருச்சியிலே, தமிழ்நாடு முழுக்க நடந்தாலும் கூட திருவண்ணாமலையில் நடக்கிறது என்று சொன்னால் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வந்தேன். கலைஞரை பார்த்து அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் பல பேர் அவர் மாதிரியே நேர்வாக்கு எடுத்து சீவுவாங்க.
மொத்தமுடைய துரை வைகோ சொல்லுகிறார், இதுதாங்க எங்க கட்சி சின்னம், எங்க கொடியை பாருங்க, சிவப்பு கருப்பு சிவப்பு, என் கையில் இருக்கிற பட்டையை பாருங்க, சிவப்பு கருப்பு சிவப்பு. அப்படியா
இந்த மண்ணிலே இருக்கிறது அல்லவா? அதை போலத்தானே ஆட்சியாளருக்கு இருக்கணும். இங்கே பேசிய நண்பர்கள் சொன்னாங்களே, ஒரு நகரமன்றத்திலே தேர்தல் நடக்கிறது என்று.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகத்தினுடைய அறிவிப்புக்கு இணங்க ஒருங்கிணைந்த திருவண்ணாமலை மாவட்ட கழகத்தின் சார்பில் இன்றைக்கு ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அருமை சகோதரர்கள் மாவட்ட கழக செயலாளர்களான சீனி கார்த்திகேயன், ரத்னகுமார், சுதாகர் ஆகியோர் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக இங்கே நடத்தி முடித்திருக்கிறோம். இதே போல தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ நாற்பது இடங்களில் தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிற வருவாய் மாவட்டங்களில் மறுமலர்ச்சி திமுக இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. தலைவர் வைகோ அவர்கள் தலைநகர் சென்னையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். இளம் தலைவர், கழகத்தின் முதன்மை செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் திருச்சியிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுக்க நாங்கள் நடத்தியிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தமிழ்நாடு அரசை இன்றைக்கு ஒன்றிய அரசு, மோடி அரசு தேர்தலிலே தோற்று போன நிலையில், பரிதாபமாக தோற்று போன நிலையில், நாற்பதுக்கு நாற்பதும் தோற்று போன நிலையில் இந்த மக்களை வஞ்சிக்கக்கூடிய வகையில், புறக்கணிக்கக்கூடிய வகையில், முதுகிலே குத்தக்கூடிய வகையில் எந்த சலுகைகளையும் எந்த வசதி வாய்ப்பினையும் கொடுக்காமல் நிதிநிலை அறிக்கையிலே புறக்கணித்திருக்கிறது. மெட்ரோ திட்டங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்கிற மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க மறுக்கிறது. இயற்கை பேரிடர் நிவாரண நிதிக்காக குஜராத் மாநிலத்திற்கும் அதே மாதிரி ஆந்திராவுக்கும் பீகார் மாநிலத்திற்கும் வாரி வாரி கொடுக்கிற மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு திரும்பி பார்க்காமல் புறக்கணிக்கக்கூடிய, வஞ்சிக்கக்கூடிய, ஏமாற்றக்கூடிய போக்கை மறுமலர்ச்சி திமுக கண்டிக்கிறது. நீட் தேர்வு என்கிற நாசமான ஒரு தேர்வை கொண்டு வந்து உச்ச நீதிமன்றமே கண்டிக்க கண்டித்த பிறகும் கூட விடாப்பிடியோடு அதை நடத்தி ஏறத்தாழ இருநூறு இளம் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு முறைகேட்டின் உச்சாணி கொம்பிலே இருக்கிற அந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக மறுமலர்ச்சி திமுக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறது. மொத்தத்தில் ஒன்றிய மோடி அரசு, பாஜக அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற வரை இந்த ஆர்ப்பாட்ட போர்ப்பாட்டு தொடரும். மறுமலர்ச்சி திமுக களத்திலே நிற்கும் என்பதை மட்டும் செய்தியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.